எத்தனை எத்தனை சம்பவங்கள் நாம் எழுச்சி பெற்ற இந்த காலத்திலேயே இவ்வளவு படுகொலைகளையும் உடனுக்குடன் மக்களை திரட்டி கண்டித்த இயக்கம் தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம்தான். இன்றைக்கு கண்டவனெல்லாம் பேசுகிறான், என்ன நீங்க செஞ்சிட்டீங்க? இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சமூக அநீதிகளை கண்டிக்கிற துணிச்சல், பிற்போக்குத்தனமான கொடூரங்களை கண்டிக்கிற துணிச்சல், அரசியல் நேர்மை தனத்தோடு செய்கிற துணிச்சல் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகளை தவிர வேறு எவருக்கும் இல்லை என்று சொல்லலாம். ஏனென்றால் நாம் எந்த ஆதாய கணக்கும் போட்டு பார்த்து பிரச்சனைகளை அணுகுவதில்லை.